மிடாஸ்ங்கிற பர்சிய மன்னன் எதை தொட்டாலும் தங்கமா மாறுமாம். அதே மாதிரி நம்ம கம்பெனியும் எந்த பிசினஸை தொட்டாலும் தங்கமா மாறும். நம்மளுடைய பெருமைக்குரிய அறிமுகம் மேஜிக் பேர்ல்ஸ்.
இது பார்க்க உங்களுக்கு சாதாரணமா இருக்கும், ஆனா முழுக்க முழுக்க மருத்துவ குணம் வாய்ந்த தண்ணீர். இது அமெரிக்காவில் ஒரு ஏரியிலேருந்து எடுத்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அந்த ஏரி 10,000 கோடி ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. இதை நெட்ல பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதுல மொத்தம் 1000 துளிகள் இருக்கு. ஒரு துளி 1 ரூபாய், 1000 துளி 1000 ரூபாய். முதல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட கைகளை இப்படி முன்னாடி நீட்ட முடியாது, பயங்கரமா நடுங்கும். இந்த தண்ணியை டெய்லி ஒரு துளி தண்ணியில கலந்து குடிச்சேன். இப்போ என்னுடைய கரங்கள் இரும்பு மாதிரி ஆயிருச்சு. இன்னொரு விஷயம், இந்த தண்ணீர் கேன்சரை குணப்படுத்தும் நிரூபிச்சிருக்காங்க. வாங்க வாங்க, ஃப்ரீயா சாப்பிடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஃபிஷ் வைங்க.